இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறக்கிற ராசி துலா ராசி. துலா ராசி என்பவர்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் யாரு? கலைகளுக்கு வல்லவல், காதல் கிரகம். அதனால எப்பவுமே எல்லாருக்கிட்டையும் அன்பை வாரி வாரி வழங்கக்கூடியவங்களும் அந்த துளாராசி என்பவர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா கூட அந்த இடத்த ரொம்ப தூய்மையாக வைத்திருக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குது, புரட்டாசி அமாவாசையோட சிறப்பு என்ன, புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய இயல்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குது, இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன அசுப பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். புரட்டாசி மாதம் துளாராசி என்பவர்களுக்கு சுத்து போட்டுட்டு இருந்த பிரச்சனை எல்லாமே குருவோடைய அருளால் நல்ல ஒரு மாற்றம் வரும் அப்படின்னே சொல்லலாம். ஆவணி நிறைவடைந்து புரட்டாசி மாதம் தொடங்கியுள்ள இந்த காலகட்டம் நம்மளுடைய துளாராசி என்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பல முக்கிய கிரகங்களுடைய பயிற்சி நடைபெற்றதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக அந்த மாதம் அமைந்திருக்கு. கன்னி ராசியில் சூரியன் பயணிக்கக்கூடிய காலகட்டம் இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் துளாராசி என்பவர்களுக்கு சின்ன சின்ன பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரங்கள் இந்த வீடியோவோட இறுதியில் சொல்லியிருக்கோம். அதை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலேருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகும். அந்த பயிற்சியானது சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், சில ராசிக்காரங்களுக்கு சின்ன அசூப பலன்களை கொடுக்கும். நம்மளுடைய துளாராசி என்பர்களை பொறுத்த வரையிலும் இந்த புரட்டாசி மாதத்தில் நிறைய அற்புதமான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சூரியனும் புதனும் இணைந்திருக்கிறாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் கன்னி ராசியில் சூரியன் பயணிக்கக்கூடிய காலகட்டம். கேது உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரனும் பஞ்சமஸ்தானத்தில் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்காங்க. சனி பகவான் வக்ரகம் பெற்று சனியோட வக்ரக பார்வை கொஞ்சம் தணிஞ்சிருக்கு. சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில இருக்காங்க. சூரியன் சனி பாதிக்கப்படும் நிலையில இருக்கு. மிதுனத்தில் குரு இருக்கிறாரு. அதே நேரத்தில் ராகு கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது வழிபாட்டுக்குரிய மாதம். பெருமாள் வழிபாடு, விஷ்ணு வழிபாடெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதோடு கூட இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்குன்னு தனி ஒரு ஸ்பெஷல் இருக்குது. ஏன்னா மற்ற அமாவாசைகள்லாம் 3 தலைமுறைகளுக்கு முன்னாடி இருக்கிற முன்னோர்களுக்கு மட்டும்தான் நம்மளால் தர்ப்பணம் கொடுக்க முடியும். ஆனால் புரட்டாசி அமாவாசையில் வரக்கூடிய அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள், நண்பர்கள், குருமார்கள், பங்காளிகள் எல்லாருக்குமே வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம். முன்னோர்களுடைய ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதன் மூலிமா விஷ்ணு பகவானோட ஆசியும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால தான் இந்த புரட்டாசி மாதத்தில் தர்ப்பணம் கட்டாயம் கொடுங்க அப்படின்னு சொல்லப்படுது. கட்டாயம் உங்களால் முடிந்தது அப்படின்னா முன்னோர்களை நினச்சிட்டு தர்ப்பணம் கொடுங்க. உங்களுடைய முன்னோர்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய உறவுகள் வகையில், உங்களுடைய சுற்றத்தார் வகையில் யார் இருந்தாலும் அவங்களுக்காக நீங்கள் இந்த மாதத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம். அவங்களுடைய ஆசியும் பரிபூர்ணமாக கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக நிறைய நன்மைகள் கிடைக்கும். உங்களுடைய செல்வ செழிப்பும் படிப்படியாக அதிகரிக்கும். கன்னி ராசிக்காரங்களுடைய அதிபதி புதன். புதன் வலம் வரக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். அதனால் பெருமாள் வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் பசு மாடுகளுக்கு, மீன்களுக்கு அன்னதானம் கொடுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அற்புதமான பலன்கள் கிடைக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எங்களுடைய கமெண்டில் தெரிவிங்க. இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, இந்த புரட்டாசி மாதம் என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த விஷயத்தில் உங்களுடைய தலையெழுத்து புரட்டி போட போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால எல்லா விதமான பாதிப்பிலிருந்தும் தப்பிக்கக்கூடிய யோகமுள்ள ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமைந்திருக்கு. பெரிய விதமான பிரச்சனை எதுவுமே வராது. அப்படி வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மீனத்தில் சனி பகவான் வக்கரகத்தில் அமர்ந்திருந்தாலும், விரயத்தில் சூரியன் அமர்ந்திருந்தாலும் எலும்பு சம்பந்தமான பிரச்சனை, மறைமுகமாக நிறைய பிரச்சனை, ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை அமையும். அதனால் கொஞ்சம் உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். கடனால் பாதிக்கப்பட்டுட்டு இருக்க துளாராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஒரு சிலருக்கு மறைமுகமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். நேரடியாக எதிரிகளுடைய தொல்லை இல்லாமல் மறைமுகமாக எதிரிகளுடைய தொல்லை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகும். கவனமாக செயல்படணும். விழிப்புணர்வோ இது இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி இல்லாத மாதிரி சண்டை சச்சரவு, தூக்கமின்மை, எதிரிகளுடைய தொல்லை, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் வரத்துக்கான சாத்தியக்கூறு இருக்குது. கவனமாக இருக்கணும். முடிந்த வரைக்கும் யாருக்கிட்டையும் வந்து சண்டை போட வேண்டாம். பிரச்சனையை கொஞ்சம் பேசியே சமாளிக்க பாருங்கள். சூழ்நிலையை அறிந்து எதிரிகிட்ட பேசுங்க, இந்த வாய்ப்புகள் அதற்காக கிடைக்கும். அதே மாதிரி எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறையணும் அப்படின்னா கொஞ்சம் ஒதுங்கி அமைதியாக இருக்கிறது நல்லது. துளாராசி அன்பர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால பெரிய ஆபத்து எதுவும் வராது. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியில் பயணம் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. பாஸ்போர்ட் விஷயத்தில், வீசா சம்மந்தமான விஷயத்தில், பத்திரங்கள் ஆவணங்கள் சம்மந்தமான விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் தொலைந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி டாக்குமெண்ட் வச்சுருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன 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 இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதெல்லாம் காணாமல் போயிடுச்சுன்னா மனம் கொஞ்சம் பதட்டமாகவும் ஒரு விதமான பயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சில துளாராசி அன்பர்களுக்கு தலை சுற்றல், மயக்கம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உடனடியாக மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது நல்லது. பணம் சம்பந்தமான விஷயத்தில் இந்த துளாராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா துளாராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். டெபாசிட்டில் பணம் போட்டிருக்கேன், ஆனால் போய் பார்த்தா பணம் இல்லை, வட்டி குறைவு, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சுக்கிரன் கேது இணைவதனால கூடா நட்பு கேடாய் விளையும் என்பார்கள். நண்பர்களுடைய சகவாசத்தை துண்டிச்சுக்கோங்க. நண்பராக உங்ககிட்ட பேசிட்டு உங்களுக்கே எதிராக சில விஷயங்கள்லாம் செயல்படுவாங்க. கொஞ்சம் உற்று கவனிச்சிங்க அப்படின்னா அதற்கான சந்தர்ப்பம் அமையும். கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அமையும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். இந்த துளாராசி என்பர்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் சந்தோஷ ரீதியாக பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு 80% பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகள் கிடைக்கும். அத்தனை விதமான பிரச்சனை பாதிப்புகளிலிருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா குருவோடைய பார்வை உங்களுக்கு இருக்கிறது தான் ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், நிறைய கஷ்டங்கள் தான், நிறைய பிரச்சனைகள் தான், எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிற இந்த துளாராசி அன்பர்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க. உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோட லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க. உங்களுக்கும் லட்சுமி நரசிம்மர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த துலா ராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் செவ்வாயுடைய செயல்கள் கொஞ்சம் வேகத்தை அதிகப்படுத்தும். எடுத்தோம் கவித்தோம் அப்படின்னு பேச வேண்டாம், டக்கு டக்குன்னு முடிவெடுக்க வேண்டாம், கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. பொருளாதாரத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள், தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக செயல்படணும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு. 5ல் சஞ்சரிக்கக்கூடிய ராகு அக்டோபர் 7 வரை குருவோடைய பார்வை இருக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. சங்கடங்கள் கொஞ்சம் குறையும். இருந்தாலும் கவனமாக செயல்படணும். இல்லை அப்படின்னா நிறைய இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு நன்மை நிறைந்த மாதமாக இருக்குது. அக்டோபர் 7 வரை 9ல் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். புதிய திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். பூர்வீக சொத்துல இந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. சகோதரர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. நண்பர்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி வருகின்ற புரட்டாசி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும்னு நினைக்கிற நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க. கண்டிப்பாக எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.